Hi friends, welcome to 3 rosekitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிக்கன் கிரேவி, டேஸ்ட்டான ஒரு சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம வந்து கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன், நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம உப்பு மஞ்சள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் சேர்த்திக்கலாங்க, நாட்டுக்கோழி சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க சிக்கனை. மிக்சி ஜாரில் வந்து நம்ம முந்திரி பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கசகசா சேர்த்திக்கலாங்க. தேங்காய் சேர்த்திக்கலாங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் முந்திரி விழுது சேர்த்திக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.